ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, விளாக் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, வீடியோவே ஒழுங்காக எடுக்கவே இல்லை.
ஆமா, அந்த ஒரு வாரமா நானே வரல வீடியோக்குள்ள.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தை கடைக்கு வந்திருக்கிறோம். குன்னத்தூர் சந்தைக்கு தான். பாப்பா ஸ்கூல் விட்டு கரெக்டாக அங்கே பஸ் இறக்க நின்றுட்டு இருந்தா. சரி தம்பி தூக்குறக்கா கட்டப்பை நான் எடுத்துட்டேன்னா அப்புறம் வீடியோலாம் எடுக்கணும்னா தம்பி வேற வச்சுட்டு இருந்தா வீடியோ எடுக்க முடியல. போன வாரம் நானும் அம்மாவும் தான் சந்தைக்கு வந்திருந்தோம். தம்பி வச்சுட்டு வீடியோவே எடுக்க முடியல. ரெண்டு கட்டப்பை தூக்கிட்டு வரும்போது ரொம்ப பெயின் ஆயிடுச்சு முதுகெல்லாம். அப்புறம் தம்பி வச்சதுனால எடுக்க மு சுத்தவும் முடியல.
அவனை வச்சுட்டு எங்கேயும் சுத்தவும் முடியல.
கண்ணில் முன்னாடி பார்க்கறத மட்டும் பார்த்துட்டு வாங்கிட்டு வீடியோ எடுக்காமே வந்துட்டோம். சரி இந்த தடவை வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வாங்க என்னென்ன காய் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, முட்டைக்கோஸ் என்ன கலர்ல இருக்குதுன்னு பாருங்க. சந்தை கடைக்குள்ள வந்தாச்சு. போன தடவை இந்த தடவையும் தாங்க இந்த நேரத்தில் வந்திருக்கோம். அதாவது ஈவினிங் டைம். எப்பவுமே நானும் சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துருவோம். இப்போ இன்னைக்கு தான் இவ்வளோ லேட்டாக இருக்கு. பாருங்க பூவு இங்கே பாருங்க. போன வாரம் இந்த பாட்டிகிட்ட தான் வெங்காயம் வாங்கினோம். சின்ன வெங்காயம் நல்லா இருந்தது, தொளிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஒரு வெங்காயம் கூட அழுகுனது இல்லை, சரு விட்டு போகல, நல்லா இருந்ததுங்க. அதனால இந்த தடவையும் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னாச்சு. பெரிய வெங்காயம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு கிலோ, எனக்கு தனியாக ஒரு கிலோ எடுக்க சொல்லியிருக்காங்க. போட்டிருக்காங்க பாருங்க. எங்கள் அம்மா வந்து பெரிய வெங்காயம் எடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. பெரிய வெங்காயம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் அதிகமாக போடுவேன். எங்கள் அம்மா வந்து பெரிய வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
நான் காய்க்கெல்லாம் போடுவேன், சாம்பாருக்கெல்லாம்
சாம்பாருக்கு இந்த பருப்புக்கெல்லாம் மட்டும் தான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க.
அப்புறம் ஆட்டி குழம்பு வைக்கிறதுக்கு.
மற்றதெல்லாமே பெரிய வெங்காயம். வெங்காயத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வாங்க வந்துட்டோம். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இதுதான் நம்மளுக்கு செட் ஆகும். அதனால பீட்ரூட் ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. போடு, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்க கிட்ட சொல்லலையாமா. மைக் வேணா தட்டா ஏங்க அப்படின்னு சொல்லி கத்தி சொல்றியா?
சித்திக்கு உனக்கு உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு சின்னதா இருக்கிறது எடு, குட்டி குட்டியா. ஆ பாருங்க, பீட்ரூட் ஒரு தட்டு ஆளுக்கு ஒன்று. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து தேங்காய் வாங்க வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு காய் நூறுங்க. இதுங்கம்மா
மூணு காய் தொண்ணூறு, மூணு நூறு.
மூணு காய் தொண்ணூறு, மூணு நூறு. பார்த்துக்கோங்க, ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்க. இது மூணு காய் தொண்ணூறாமா, மூணு காய் நூறாமா. எனக்கு நாலு காய் நூறு கொடுத்துருங்க, நாலு காய் நூறுரூவாய்க்கு. அப்போ அம்மாவுக்கு வாங்கியாச்சு, நான் எனக்கும் வாங்கியாச்சு. பாருங்க, தேங்காய் இப்போ சாமி மாலை போட்டதுக்கு அப்புறம் வேஸ்ட் ஆகுறதே இல்லைங்க, சட்டுன்னு தீர்ந்து போயிடுது.
பிரத்யேகமா குட்டியா இருக்கு.
அடுத்து பாருங்க, காலிஃப்ளவர் வாங்க வந்திருக்கிறோம். பிரத்யேகமாக குட்டியாக இருக்கு பாருங்க, எங்களுக்குன்னே அளவா செஞ்சு எடுத்த மாதிரி. காலிஃப்ளவர் எவ்வளோண்ணா? முப்பதுங்களா? இந்த புடி சாமி, நீங்கள் உனக்கு எதுமா எடுக்கிறது? அம்மாவுக்கு இந்த காலிஃப்ளவர் எடுத்தாச்சு. இந்தா உனக்கு ஒரு கடை போட்டு கொடுத்துட்டா, நீயும் உட்காந்துக்கிறிய.
சின்னதா எவ்வளோ பெருசா இருக்கு.
அடுத்து பாருங்க, அப்படியே நடந்து வந்தோம். எல்லாம் பொட்டலம் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்க. இருபது இருபது ரூபா பாக்கெட்டு. இதில் எடுத்தோம்னா வாரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால் இதில் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்து நின்னாச்சு. என்னென்னம்மா வேணும் எடுமா? மோ உன்னைத்தா பாருங்க, நாங்கெல்லாம் பருப்பு வகையில் தூக்கணும்.
ஆ அப்பளம் அப்பளம்
இந்த அம்மா மட்டும் எதை தூக்குறாங்க பாருங்க.
அப்பளம்.
அப்பள பிரியரா நீ? நானும் ஸ்கூல் படிக்கும் போது அப்படிதானே மறந்தேன். அப்பளம் மட்டும்தான் சாப்பிடுவேன், காயே சாப்பிட மாட்டேன்.
ஆமா அப்பளம், ரசம் அப்பளம், ரசம் அப்பளம்.
ஆமா, அதே மாதிரி வந்து சேர்ந்துருக்குது பாருங்க எங்க ஃபேமிலியில். இன்னொன்று போன வாரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சோயாவே கிடைக்கலிங்க. இந்த தடவை இருக்குது, அதனால வாங்கிட்டு போயிடலாம். பாருங்க, பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். போன தடவையே இந்த வாரத்தில் இடையில செஞ்சு கொடுத்தேங்க சாமிக்கு. இதெல்லாம் செஞ்சாதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன் அப்படி. அதனால இந்த வாரத்துலேயும் ஒன்று செஞ்சு ஒரு தடவை செஞ்சிடலான்ட்டு எடுத்தாச்சு பாருங்க. அப்புறம் சோப்பு எடுத்துருக்கிற விலைக்கல் ஒரு சோப்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தையில் இப்போ வந்து சோளப்பொரி அந்த பாப்கார்ன்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதான் பார்க்குறேன்.
இல்ல முதல்ல இருந்து வந்துட்டு தான் இருக்கு. நம்ம தான் வர்றது சாயந்தரம் தெரியல, சாயந்தரம் நேரம் தான் எல்லாரும் சந்தை கூடும்போது தான்.
நாங்கள் சந்தைக்கு வரோம். நாங்கள் காலையில் நேரத்திலே வரங்காட்டி எங்களுக்கு தெரியறதில்ல. பச்சை மிளகா நிறைய வச்சிருக்கிறாங்க. அதனால ஒரு பேசன் வழி அள்ளியாச்சு. இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல வருங்க. போன தடவை சந்தையில் வாங்கினது நல்லா காரமாக இருந்தது.
ஒரு வாரமா இருந்துச்சு.
ஒரு வாரமாகவும் இருந்துச்சு, காரமாக இருந்ததுல.
நல்லா காரம் ரெண்டு மிளகா போட்டா போதும், சரி நல்லா இருக்கும்.
ரெண்டு பச்சை மிளகா போட்டாலே நல்லா இருந்தது.
முள்ளங்கி
வார வாரம் முள்ளங்கி சாம்பார் தான் வேணுமா உனக்கு?
எஸ், எனக்கு முள்ளங்கி சாம்பார் தான் வேணும்.
இவ ஒருத்திங்க சாம்பார் பிரியருங்க. இவ வந்து நான் எனக்கு வாழைப்பூ வாங்கியிருக்கிறேன். சின்ன பூ இருக்கிறதுலே இதுதான் சின்னது. அப்புறம் மரவள்ளி கிழங்கு எவ்வளோண்ணா?
முப்பது கிலோ.
கிலோ முப்பதுங்களா? சரி போடுங்கண்ணா.
வேணுங்களாண்ணா இது
ஒரு கிலோ எனக்கு வாங்கியாச்சு. அடுத்து அம்மாவுக்கு போடுறாங்க பாருங்க. போடுங்கண்ணா போடுங்க. இந்த பையில போட்டுருங்கண்ணா.
ஐயோ ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு. பலூனா சொல்லிடு அம்மாக்கு என்ன வேணும்.
என்ன வேணும்? என்ன வேணும்? இங்க பாருங்க, பலூன் வேணுங்களாமா. வீட்டுல இப்ப தான் அத்தனை பலூன் மூணு பாக்கெட் வாங்கி உடச்சா இங்கேயும் இந்த பலூன் வேணும்னு அழுதுட்டு இருக்கிறான் பாருங்க. ஆமா, இங்க பாருங்க, பலூன் வாங்கி கொடுத்துட்டாங்க எங்க அம்மா.
மூஞ்சிலே அடிக்கிறான்.
அதான் பாருங்க, அவளை கம்முன்னு இரு கம்முன்னு இருந்துட்டுக்கிறான் பாருங்க.
நீ கம்முன்னு இரு, அவளை கம்முன்னு இரு.
பாருங்க, அவரைக்காய் நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷா. அவரைக்காய் கால் கிலோ எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த நீட்ட பச்சை மிளகாய் இங்கே தான் பாக்குறேன். லாங்ல இருந்து பார்க்கும்போது என்னடா பீன்ஸ் டார்க்கா இருக்குதுன்னு பார்த்தா பச்சை மிளகாய்ங்க. பாருங்க, கொத்தவரங்காய் தேடி வந்தேன். பார்த்தீங்கன்னா பிரண்டை இருக்குது பாருங்க. பிரண்டை எவ்வளோம்மா? அது ஒரு கட்டு கொடுங்க, ரெண்டு கட்டு கொடுங்க பிரண்டை. பாருங்க, சுண்டைக்காய், கடையிற கீரை. ஹே, கடையிற கீரைம்மா. ஐயோ, அம்மா தான் வரலையா, லாங்கில் அடிக்கிறாங்களா. புடலங்காய் வந்து சின்ன சின்னதாக அழகாக வச்சுருக்குறாங்க. புடலங்காய் ஒரு தட்டு எடுத்துக்கலாம்.
எத்தனைங்கண்ணா?
தலை, கருவேப்பந்தலை, புதினா தலை ஒரு கட்டு. எவ்வளோங்கம்மா? வெங்காயம் பாருங்க, சந்தை முழுக்க அலாசி இந்த அக்காட்ட தான் இருக்குது.
நான் தான் சொன்ன முன்னாடி பார்த்தேன்.
வாங்க வந்திருக்குறோம்.
இங்க அப்புறம் சாப்பாட்டுக்கு நான் எல்லாம் வாங்கி வச்சு
பாருங்க, இந்த அக்கா நம்ம சப்ஸ்கிரைபரு, ஆதிக்குட்டி விரும்பி பார்ப்பாங்க. காய் இன்னொரு தட்டுலேருந்து எச்சாவே வச்சு கொடுக்குறாங்க பாருங்க. கொட்டு சாமி இதையும் பாருங்க, வகை வகையாக கலர் கலராக பூ வச்சுருக்குறாங்க. சம்மங்கி பூ தானே, சம்மங்கி தானுங்க அந்த பூ கூட பாருங்க கவரில் கட்டி வச்சுருக்காங்க. ரோஜா பூ,
வேண்டாமா?
பூ வாங்கிக்கலாங்க சாமி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபைனலாக வாங்கியாச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் தூள் வந்து லூஸில் கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாமே தனியாக அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த கடையை தாங்க தொலாவிக்கிட்டு இருக்கோம். அம்மாவை வந்து அங்கே முன்னாடியே கொத்தவரங்காய் வாங்கின கடையில் நிற்க சொல்லிட்டு இப்போ நானும் பாப்பாவும் அந்த கடையை தேடிட்டு இருக்கோம். தக்காளி தக்காளியே வாங்கவே இல்லை. விலை பக் விலை வந்து எல்லா பக்கம் கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டோம். இங்கே ஓரளவுக்கு நல்லா இருந்தது. கிலோ அறுபது ரூபாய்ங்க. ஒரு கிலோ மட்டும் வாங்கியிருக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு வழியா. எங்கே தொலாவி கண்டே பிடிக்க முடியல. பாப்பா தான் இங்கே தான் மனம் அடிக்குது அப்படின்ட்டு மோப்பம் பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டான் பாருங்க. சாம்பார் தூள் போட்டாச்சு. அடுத்து பாருங்க குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ள ஆதிக்குட்டி யாரோ சைக்கிளில் எப்படி உட்காந்துட்டுக்கிறத பாருங்க.
இத்தனை நேரம் அந்த வண்டியில உட்காந்துருந்தான்.
இந்த வண்டியிலையா? ஆ
இப்ப அங்கிருந்து இந்த பக்கம் வருது. அங்கிருந்து இறங்கி அவன் பாட்டுக்கு ரோட்டுக்கு போறான். வண்டி
ஏ சைக்கிளுக்கு சொந்தக்காரங்க உன்னையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடுவாங்கடா. வா போலாம் வா, டைம் ஆயிடுச்சு. போலாம் சாமி, டைம் ஆகுது.
இவ்வளவு நேரம் அங்க போலான்ட்டு இருந்தான். அந்த இதாட்ட உட்காந்து அங்க போலாம் அங்க அங்க அப்படின்ட்டு இருந்தான்.
ஆ
அம்மா வந்துரும்பா போலாம் அப்படின்ட்டு.
கடவுளே, சந்தை செலவே முடிஞ்சிருச்சு. உன்னை இங்கிருந்து நவுத்த முடியாதாட்டக்குது. வா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சந்தை செலவு பண்ணி முடிச்சாச்சு.
ஆமா,
இருட்டு வேற காட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பனி வேற பெய்யுது, காத்தடிக்குது. இவரை ஒரு ஆளை வச்சு சமாளிக்கவே முடியலைங்க.
சமாளிக்க முடியாது. மறுபடியும் உள்ள போகணுமாமா.
மறுபடியும் உள்ள போனோம். மூணு பேர் இருந்தோம், மூணு பேருமே வச்சு சமாளிக்க முடியல. மூணு பேர்த்துக்குமே டஃப் கொடுக்குறாரு.
அங்க அங்க
எங்க அப்புறமா போலாம், அப்பா கார் எடுத்துட்டு வருவார், போலாம். வாங்கிட்டு வந்து நின்னாச்சுங்க. சாமி அங்க கார் பார்க் பண்ணியிருக்கிறாருங்க. வர சொல்லியிருக்கிறோம். வந்தானே வீட்டுக்கு கிளம்பலாங்க. செல்லில் வேற பார்த்தீங்கன்னா சார்ஜரே இல்லை, முடிய போகுது.
நீ வெளியே போறேன்னா சார்ஜரே போட்டு வைக்கிறது இல்ல.
சார்ஜரே நான் பா கவனிக்கவே இல்லைங்க எவ்வளோ இருந்துச்சுன்னு. இது தெரிஞ்சிருந்தா கூட கொஞ்ச நேரம் போட்டாலே சீக்கிரம் ஏறி இருந்திருக்கும்.
அது ஒரு நாளைக்கு போ ஒரு நாளைக்கு போட்டாவே உனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வரும். அது போடுறது இல்ல.
மூணு நாளைக்கு இருக்குதா? ஆமாம், ஒரு நாள் சார்ஜர் ஓட்டோன்னா எனக்கு மூணு நாள் நிற்குங்க. இன்னைக்கு அவ்வளோக்கா விலையெல்லாம் சொல்லி வாங்கவே இல்லை காயெல்லாமே. பார்ப்போம், அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு எவ்வளோ வாச்சுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இல்லாட்டி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எவ்வளோ வாயிருக்கும் அப்படின்னு. சாமி வந்தாச்சு காரில். போய் ஏறுங்க எல்லாம். சின்ன குட்டி பையன் தூக்க சொன்னால் கீழே விழுந்துருவேன் ஆச்சுன்னா.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அம்மா பாப்பாவை இறக்கி விட்டுட்டு நாங்கள் பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மொயாண்டமலை மொயாண்டம்பாளையம் வந்து நின்றுட்டுருக்கோம். எதுக்குன்னா தே தீப எண்ணெய் வாங்க சொன்னேன், சாமி வந்து வாங்க போயிருக்காங்க. அப்புறம் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து சாமி ஏதோ பொருள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வந்து நாங்கள் சந்தைக்கு போனங்காட்டின்னு கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்போ வந்து வாங்க முடியாது, இந்த மாதிரி கடையில் கொடுத்துருங்க நாங்கள் வந்து வாங்கிக்கிறோன்னு சொன்னோம். அதனால் இப்போ அதையும் வாங்கிட்டு தீப எண்ணெயும் வாங்கிட்டு வருவாங்க.
பாப்பாவையும் அம்மாவையும் இறக்கி விட்டா அங்கேயே சாமி ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டாங்க. என்ன அவ்வளோதாங்க, இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். வருவாருங்க, தலையை ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி குழாய் போடுறா அப்படின்னு சொன்னால் போட மாட்டான். இப்போ கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு வரங்காட்டின்னு இதை போட்டிருந்தேன்னா தான் அம்மா கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னங்காட்டின்னு கம்முன்னு அமைதியாக போட்டிருக்காரு பாருங்க சமத்துக்குட்டி. எங்கள் அம்மாவை அங்கே இறக்கி விட்ட உடனே ஒரே அழுகாச்சிங்க. எங்கள் அம்மாட்ட போகணும், அம்மாச்சி அம்மாச்சிட்டு காரே ஏற கூட மாட்டேங்கிறாங்க. கார் டோரை டோரை பிடிச்சிக்கிறோம் உள்ள வரக்கு இல்லாமல். அப்புறம் சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு அழுக அழுகவே கார் எடுத்தோம். கார் மூவ் ஆகவுமே வந்து ஆள் சைலண்ட் ஆயிட்டாரு, அமைதி ஆயிட்டாரு. அப்படியே அழுகாச்சி ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னம்மா அப்படி அழுதியாம்மா நீ? எதுக்குமா அப்படி அழுகுற? இப்படி அழுகக்கூடாதுமா இனிமே. ஓகே ஓகே சொல்லு. Very good bye. வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாரு.
கருவேப்பிலை கொத்தமல்லி தழை வாங்கினியா?
நான் வாங்கிட்டேன் சாமி, நீங்க வாங்குனீங்களா?
போன டைம் நீ வாங்கலன்ட்டு தான் இந்த டைம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ அட, நான் போன தடவை இருந்ததுன்னு வாங்கிட்டு வர மாட்டேன்.
ஏன் கீரை வாங்கினா வாங்குவேன்.
ஆ
இப்போ நூறு இது அந்த பாக்ஸு அது என்னமோ மரப்பெட்டியில் வருமே சேமிப்பு, ஒரு பாக்ஸ் சேர்த்துனா ஒரு லட்ச ரூபாயாம்மா.
என்னதுங்க? ஆ ஆ ஓ, அது சேமிக்கிறக்காக வாங்கியிருக்கிறீங்க.
அப்படியே வரிசையாக போட்டிருக்கும். அந்த மாதிரி பையனுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னு சேர்த்துறது.
ம் ம் சரிங்க சாமி.
ஒரு லட்ச ரூபா சேர்த்துறோம் இல்லையா, பழக்கியா விடலாம்.
சேவிங் பண்ணுறத சொல்லி கொடுக்கணும்லங்க.
ரெண்டு கவர் எனக்கு ஒன்று, குமாரனுக்கு ஒன்று,
ஓ சரி சரிங்க.
செல்லுக்கு
தீபம் என்ன வாங்குனீங்களா சாமி?
வாங்கியாச்சு.
ஓகே கிளம்பலாம்.
ம் போகலாம்.
என்ன சாமி வெறிக்கு வெறிக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு அழகா இருக்குது, சந்தன கலர் மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது,
ஆமாங்க, ரொம்ப மஞ்சளும் இல்லை ரொம்ப லைட்டும் இல்லை, நல்லா இருக்குதுங்க.
அழகா இருக்குது.
கைக்கு பிடிக்கிற கிரிப்பாக இருக்குதுங்களா?
இந்த அண்ணனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன், நான் தான் வாங்கிட்டேன்.
சரி சரிங்க. ஒரு சத்தத்தை பாருங்க, ஊரே செலவாங்குதப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு குளிச்சாச்சு. சந்தைக்கு போனால் குளிச்சுட்டு தான் உள்ளே வரணுங்களாமா.
இந்தா
பொருளெல்லாம் அப்படியே அப்படியே முன்னாடியே வாசலில் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு.
இருமா. ஹலோ, ஆ சொல்லுங்க.
இந்த விலாகும் இதோட முடிஞ்சுது. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தக்காளி விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் அறுபது ரூபா, வெங்காயம் வந்து ஒரு கிலோ எழுபது ரூபா. உங்கள் ஊர்லலாம் வந்து என்ன காய் கிலோ தக்காளி வெங்காயம்லாம் எவ்வளோ விலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த விலாகில் சந்திக்கலாம். Bye friends.